கஸ்டமர்ஸ் நல்லா இருக்குங்க எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த புதுப்பாலம் வந்து ரொம்ப அடியில் திறந்து விட்டால் ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் அது பார்க்கிங் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குது பி லெவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோட் டி நகர் சென்னை மற்றும் தூத்துக்குடி பொதுக்கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் எங்களின் அரசியல் ஆசான் எங்களுடைய அரசியல் ஆசான் அண்ணன் ஆனந்தன் பொதுச் செயலாளர் அவர்களே தேர்தல் மேலாண்மை செயலாளர் அண்ணன் ஆதோ அர்ச்சினா அவர்களே மாநில நிர்வாகிகளே மாவட்ட நிர்வாகிகளே தளபதியின் நெஞ்சில் குடியிருக்கும் லட்சோப லட்ச தொண்டர்களே அனைவருக்கும் வணக்கம் வடசென்னை வடக்கு மாவட்டத்தின் செயற்குழு உறுப்பினர் தேவகியின் வணக்கம் இந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த என்னுடைய மாவட்ட கழக செயலாளர் வடசென்னை வடக்கு மாவட்ட தளபதி சிவா அவர்களுக்கும் வணக்கம் இந்த படை போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா கேக்குதா ஒரு பாட்டு ஒன்னு சொல்றேன் சபை தண்ணில் நடந்தால் உனக்கு ஒரு குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் யார் அந்த மன்னவன் தலாபதி தலாபதி எம்ஜிஆர் படுத்துக்கினே ஓட்டு வாங்கினாரு நம்ம தளபதி நம்ம கண்ண அசைவிலேயே ஓட்டு வாங்குவாரு மக்களின் செல்வாக்கு நாளுக்கு நாள் பெருகி கொண்டே போகிறது தான் இந்த எஸ்ஐஆர் அது இதுன்னு குழப்பம் கொண்டு வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்றாங்க நமக்கும் இந்த சாருக்குமே ஆவாது ராஜா

இருக்க முடியாது நாம ராஜா தி ராஜா கவனமா வாக்கு சாவடிக்கு முன்னாடி ஒரு டிஸ்டன்ஸ் கொடுப்பாங்க அதுல நின்னுகிட்டு தித்து ஒட்டு போறா லபக் செத்து போந்து போதா லபக் குச்சி குச்சி இழுத்து வைக்கணும் நான் இப்படிதான் பேசுவேன் எனக்கு இலகமால பேச தெரியாது இப்படிதான் பேசுவேன் ஏன்னா நான் வந்து சொல்லுவேன் நான் இப்படிதான் பேசுவேன்

அப்படின்னு சொல்லி அழுவுறான் இதை எங்க போய் சொல்றது இந்த எஸ்ஐஆர் இதை சரி பண்ணிடுமா அமராவதியை சேர்த்து அம்பிகாவதியோட இணைத்துடுமா சொல்லுங்க